அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். 2015 ஆடி அமாவாசை அன்று GnaniBirundavanar Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள 0091 94433 99023 0091 94433 99023 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்றைய சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது சைவம், அசைவம். இந்த இரண்டு உணவில் மிகவும் சிறந்தது என்ன? சித்தர்கள் கூறும் உணவு எது? இது ரொம்ப முக்கியமான விஷயம். சித்தர்கள் வழியில் ஆன்மீகத்திற்கு வந்தவர்களும் பிற மார்க்கத்தினை பின்பற்றுபவர்களும் ஆரம்ப நிலையில் ஆன்மீக அனுபவங்கள் சில யோக சாதனைக்கு உள்வரும் பொழுது ஏற்படக்கூடிய மிக பெரிய சந்தேகம் இதுதான். ஐயா, நாங்கள் ரொம்ப காலமாக அசைவ உணவு சாப்பிட்றோம், ஆன்மீகத்துக்கு வந்துட்டோம், அது தவறா? இதை பல அன்பர்கள் மீண்டும் மீண்டும் இதே சந்தேகத்திற்குள் ஆட்பட்டு அவங்களால அந்த அசைவ உணவையும் சாப்பிட்றதை நிறுத்த முடியாம இங்கே வந்து ஏதாவது ஒரு யோகத்தையோ அல்லது ஒரு பூஜை செய்யும் பொழுது ஒரு குற்ற உணர்வுடனே செய்கின்றார்கள். அதனால் அவர்களால் எதிலும் ஜெயிக்க முடியவில்லை. அவர்களுக்காக தான் இன்றைய உரை.
ஐயா தெளிவா புரிஞ்சுக்குங்க, நாம் அனைவரும் சைவம் என்று கருதி கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே சொல்றேன், நாம் அனைவருமே அசைவம்தான். இங்கு கோடியில் ஒருவர் மட்டுமே சைவம். அது என்ன அப்படின்னு சொல்றோம், எல்லாரும் அசைவம்தான், மாற்று கருத்தே கிடையாது. நீங்க சைவம்னு சொல்றது என்ன? காய்கறி உணவு சாப்பிட்றவங்க சைவம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது காய்கறி உணவு, இது மாமிச உணவு, அசைவம்னு சாப்பிட்றவங்க. ஆனா சைவம் உண்மையில் காய்கறி உணவு அல்ல. சைவம் என்பது வேறு. சித்தர்கள் அதுக்கு சொல்லக்கூடிய எக்ஸ்பிளைன் சுத்தமா டிஃப்ரெண்டான ஒரு விஷயம். வாயில் அசை போட்டு மென்று சாப்பிடக்கூடிய அனைத்துமே அசைவம்தான். இதை முதலில் நல்லா உணர்ந்துங்க. நாங்க சொல்றது, பிறப்பிலிருந்தே காய்கறி உணவை சாப்பிடுபவர்கள் இறப்பதில்லையா? மாமிசமே சாப்பிடலங்க நான் பிறந்ததுலேருந்து, சிறு வயது முதல் பிறந்ததிலிருந்தே நான் சைவத்தை தான் ஃபாலோ பண்றேன், சைவம் என்று சொல்லக்கூடிய காய்கறி உணவை தான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்றவங்க கிட்ட நாங்கள் கேட்கறது ஒரே ஒரு விஷயம்தான். அவர்களுக்கு இறைவன் நேரடியாக காட்சி கொடுத்து அருள் புரிந்து அந்த மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை அவர்கள் அடைந்தார்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா இல்லை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்ப எதை சித்தர்கள் சொல்கின்றார்கள்? சைவம் அசைவம். சைவம் என்று சித்தர்கள் எதை குறிப்பிடுகின்றார்கள்? சைவத்தை உண்டவன் மரணம் அடைவதில்லை, இறப்பதில்லை அவன். நல்லா அந்த இடத்துல கூர்ந்து கவனிங்க. காய்கறி உணவுக்கும் மாமிச உணவையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது காய்கறி உணவு சிறந்ததுதான், மாமிச உணவை காட்டிலும் காய்கறி உணவு சிறந்ததுதான். ஆனால் காய்கறி உணவை மட்டும் உண்டவர்கள் ஞானத்தை அடைவதில்லை. எவ்வளவோ இஸ்லாமிய சூஃபிகள் மாமிச உணவினை சாப்பிட்டு ஞானத்தை அடைந்திருக்கின்றார்கள். அதையும் நல்லா இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஆனால் ஒரு சில யோகத்திற்கு வரும் பொழுது உணவில் மிகப்பெரிய மாறுதல்களை செய்கின்றார்கள். அதே இஸ்லாமிய சூஃபிகளும் ஒரு சில யோக முறைகளுக்கு வரும் பொழுது அப்பொழுது அந்த பீரியட் சாப்பாடு ரொம்ப அந்த மாமிச உணவை தவிர்த்து காய்கறி உணவையும் தவிர்த்து அதிலேயே பயங்கர ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி சாப்பிட்டு அந்த யோக சாதனையில் வெற்றி அடைகின்றார்கள். இதுதான் உண்மை. ஆனால் மிகவும் இந்த அசைவம் சைவம், அதாவது இந்த காய்கறி உணவு மாமிச உணவில் சிறந்தது பார்த்தீங்கன்னா, நாம் சாப்பிட்டு 2 மணி நேரத்தில் செரிமானம் ஆகிவிட்டக்கூடிய உணவு மிகவும் சிறந்தது அவரவர்களுக்கு.
சாதாரணமாக கீரை சாப்பிட்டு செரிக்காதவங்களும் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த உணவு ஆகலை. அதே நேரத்தில் கறி மாமிசம் சாப்பிட்டு செரிமானம் ஆகிறவங்களும் இருக்காங்க. இந்த இடத்துல நாங்கள் சொல்ல வர்றது என்னன்னா, ஐயா நாங்கள் இத்தனை வருஷம் அசைவம் சாப்பிட்டுட்டோமே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி யாருக்கும் வேண்டாம். காய்கறி உணவு சிறந்தது. மாமிச உணவு சாப்பிட்ருந்தீங்கன்னா அதற்காக குற்ற உணர்ச்சி பட்டு ஆன்மீகத்தில் இனிமேல் நம்ம ஜெயிக்க முடியாது, நம்மளாம் மாமிசம் சாப்பிட்டவங்கன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்களும் ஞானத்தை அடையலாம். இப்போ சைவத்தை பற்றி நாங்கள் சொல்ல வருவது என்னன்னா, சைவத்தை பற்றி சொல்லணும்னா சித்தர்களே சொல்றாங்க. சைவமாறுக்கடி அகப்பே தன்னை அறிந்தவர்க்கே, சைவமானதடி அகப்பே தானாய் நின்றதடி, சைவம் இல்லையாகின் அகப்பே சலவரும் கண்டாயே. அற்புதமா சொல்றாரு பாருங்க. சைவமானதடி அகப்பி தானாய் நின்றதடி, சைவம் இல்லையாகின் அகப்பி சலவரும் கண்டாயோ. ஐயா, சைவ உணவை ஒருத்தவன் எடுத்து, கோடியில ஒருத்தவன் தான் எடுக்க முடியும். அந்த உணவை எடுத்து அவன் அப்படியே ஜீவசமாதியில போய் உக்காந்தான்னா அப்படியே அந்த தேகமானது கற்பகோடி காலம் இருக்கும். இந்த சைவத்தை எடுக்காதவன் என்னதான் யோகம் செய்தாலும் சரி, அந்த சைவ உணவை எடுக்காதவன் என்ன யோகம் செய்தாலும் சரி, அவனுடைய உடலிலிருந்து உயிர் பிரிந்து விட்டால் சலம் வந்து, அதாவது அந்த உடம்பு வந்து சிதைந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. சைவ மார்க்கடி அகப்பி தன்னை அறிந்தவருக்கே, தன்னை அறிந்து ஞான நிலையை அடைந்தவனுக்கு தான் சைவ உணவு கிட்டும். இது சத்தியம். அதனால்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் நான் யார் என்கின்ற அந்த ஒரு தன்மையை நீங்கள் அனைவரும் அடைய வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் குறிப்பிடுவது இந்த இடத்தில். இன்னொரு சித்தரும் அற்புதமா சொல்றார் பாருங்க. கஞ்சா அபினியுடன் கல்லுண்டு வாடாமல் பஞ்சாமிர்தத்தை பருகுவதும் எக்காலம். கஞ்சா, அபின், கல் இது மாதிரிலாம் அதை நம்ம உண்டுட்டு அந்த போதையிலேயே வந்து நான் ஞானத்தை அடைகிறேன்னு பல பேர் உட்காந்துருப்பாங்கப்பா. அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் அந்த அந்த வாட்டத்தெல்லாம் இல்லாமல் பஞ்ச அமிர்தத்தை நான் எக்காலத்தில் பருகிறதுன்னு கேட்கிறார் பத்ரகிரியார் திருஞான புலம்பலில். அந்த பஞ்சாமிர்தம் தான் சைவம், அந்த பஞ்சாமிர்தம் தான் சைவ உணவு. அந்த பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டவனுக்கு, அந்த சைவ உணவை சாப்பிட்டவனுக்கு மரணம் கிடையாது. இன்னும் அற்புதமா இந்த உணவை பற்றி சொல்லும் பொழுது சித்தர்கள் ரொம்ப அற்புதமா சொல்லுவாங்க. இந்த அழுகணி சித்தர் அப்படின்னு ஒரு சித்தரோட பாடலை பார்ப்போம்.
கொள்ளன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்தி கூடுதில்லை, நில்லென்று சொல்லியல்லோ நிலை நிறுத்த வல்லார்க்கு, கொள்ளென்று வந்த நமன் என் கண்ணம்மா, குடியோடி போகானோ என் கண்ணம்மா கண்ணம்மா.
குடியோடி போகானோ என் கண்ணம்மா. ஊற்றை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி, மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுதில்லை, மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுமென்றால் ஊற்றை சடலமிட்டே என் கண்ணம்மா, உன் பாதம் சேரேனோ என் கண்ணம்மா கண்ணம்மா, உன் பாதம் சேரேனோ என் கண்ணம்மா அப்படி என்று ஒரு அற்புதமான வரியை சொல்றார் பாருங்க. அந்த மாற்றி பிறக்கும் மருந்துதான் உண்மையில் சித்தர்கள் கூறும் சைவ உணவு. அப்படி மாற்றி பிறந்துவிட்டால் நீங்கள் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை அடைந்தது சத்தியமான உண்மையாகும். இதுதான் ஞான முக்திக்கு வித்திடும் சித்தர்களின் மறைபொருள் பாடல்.